புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை ஆதரித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய விருதுநகர் மற்றும் தென் மாவட்ட கட்சி பொறுப்பாளர்கள், குறிப்பாக ராஜலட்சுமி மற்றும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் வாக்கு வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து தென் மாவட்டம் தொழில் வளர்ச்சிக்கும் குறிப்பாக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசியில் தொடர்ந்து தேர்தல் களத்தை சந்தித்து வருகிறார். தென்காசி மாவட்டத்தில் தென்காசி தொகுதியில் படித்த இளைஞர்களுடைய நலனுக்காகவும் சமூக நல்லிணக்கம் கருதியும் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, சம உரிமை, சமபங்கு என்ற ஈக்குவான் அண்ட் ஈக்குவாலிட்டி என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் சாதி மத அப்பாற்பட்டு சாதி சாதிகளுக்கும் மதங்களுக்கும் மொழிகளுக்கும் அப்பாற்பட்டு பாரத தேசத்தில் இந்திய கலாச்சாரத்தில் ஹிந்து ஹிந்தியர் மனிதநேயமாக இருக்க வேண்டும். முன் உலக உலக நாடுகளுக்கு மனிதநேயத்திற்கு முன் உதாரணமாக தமிழகம் இருக்க வேண்டும் என்று கருதி தமிழக உரிமைகளை பாரத தேசத்தினுடைய அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் குரலாக எழுந்து நின்று தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக தென்காசி தொகுதியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய உரிமைக்காகவும் நாடாளுமன்ற வேட்பாளராக அங்கே தென்காசி தொகுதியில் களம் காண்கிறார். தொடர்ந்து ஆறாவது முறையாகவும் இங்கு தேர்தல் களத்தை சந்திக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாகவும் இருக்கிறது. கள நிலவரப்படி கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஆதரவு குரல் தென் மாவட்டத்தில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் சமுதாயம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பின் இருக்கிறது. ஆகையினால் தென்காசி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஆதரவின் அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி கட்சிகளுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் குரலாக இருக்கிறார். சம உரிமை, சமபங்கு, ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, சாதி மத பிணக்குகளை தவிர்த்து சகோதரத்துவத்துடன் இருப்பதற்காக தொடர்ந்து தென் தமிழகத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு பாடுபட்டு வருகிறார். அதற்கு வலு சேர்க்கும் வகையில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கிற காரணத்தினால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் பெரும்பாலும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய தமிழகம், அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ போன்ற சமூக நல்லிணக்கத்துக்கும் சம உரிமை, சம பங்கு, ஈக்குவான் அண்ட் ஈக்குவாலிட்டி, சாதி மத பேதம் மொழி இனத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு சிறந்த பலம் வாய்ந்த கூட்டணியாக இங்கே களம் காண்கிறார்கள். ஆகையினால் இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் தென்காசி தொகுதியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் நல் ஆசீர்வாதத்தோடும் தமிழகத்தில் முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியடையும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஆதரவாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஆதரவு குரல் மூலம் அதிமுக கூட்டணி வெற்றியடையும் என்பதை நமது கடையர் டிவியின் மூலமாக பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.